Tamil சினிமாவில் 2019 வருஷம் தீபாவளி ரிலீஸ் ஆன கைதி படத்தில் மிக முக்கியமான ஒரு நடிகர் வந்து கவனிக்கப்பட்டார். அவருடைய குரலுக்காகவே பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய உள்ள வாய்ப்புகள்லாம் குவிய ஆரம்பிச்சது. அவர் வேற யாரும் இல்லை, நம்ம arjun das தான். ஸோ தொடர்ந்து லோகேஷ் கனகராஜ் படங்களில் வந்து நடிக்க ஆரம்பித்தார். ஸோ அவர் வந்து ஒரு பெரிய ஹீரோவாக வருவார் அப்படின்னு எதிர்பார்த்தாங்க. ஆனால் இன்னும் அவர் வரல. ஸோ மிகப்பெரிய வில்லனாக வருவார் அப்படின்னு எதிர்பார்த்தாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அவருடைய பயணத்தில் லைட்டான ஒரு வேகத்தடை இருந்துச்சு. ஆனால் இப்போது ஒரே ஒரு படத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு உச்சபட்ச மாஸ் ஹீரோக்கு வில்லன் அடித்து ஒரே படத்தில் வேறு லெவலுக்கு போயிட்டார். அவர் வேறு யாரும் இல்லை, நம்ம arjun das தான். அந்த படமும் வேறு ஒன்றும் இல்லை, நம்ம தல அஜித்தோட good bad ugly தான். ஸோ ajith தான் நம்ம aadhick ரவிச்சந்திரன் சொல்லி இந்த நெகட்டிவ் கேரக்டரில் arjun தாஸை நடிக்க வைங்க, அவருக்கு ஒரு மிகப்பெரிய வாய்ப்பாக இருக்குன்னு சொல்லி நடிக்க வச்சாராம். ஸோ இது பற்றி பார்த்தீங்கன்னா நம்ம arjun தாஸே ரொம்ப நெகிழ்ந்து போய் சொல்லியிருக்காரு. good bad ugly உலகம் முழுக்க 200 கோடி வசூல் பண்ணி நோக்கி போயிட்டுருக்குது. இதற்கு குறித்து பார்த்தீங்கன்னா இந்த படத்துக்கான நன்றி தெரிவிக்கும் விழாவில் வந்து கலந்துக்கிட்டாங்க எல்லாரும். அதில் arjun தாஸும் கலந்துக்கிட்டார். அவர் சொன்னது என்ன அப்படின்னா, எங்கேருந்து ஆரம்பிக்கிறது அப்படின்னு எனக்கு தெரில. இன்றைக்கி சுரேஷ் சந்திரா குழு இருக்கிற இடத்துல தான் 11 வருஷத்துக்கு முன்னாடி நான் நின்றுட்டுருப்பேன். இன்றைக்கி இந்த இடத்துல இருக்கேன். ajith சார் 2013லேருந்து என் மேலே நம்பிக்கை வச்சுருக்காரு. அவர் தான் இந்த படத்துக்காக என்னை ஆதிக்கிடம் சொன்னார். ஜாமி கதாபாத்திரத்தை நல்லபடியாக கையாண்டதற்கு பிரியாவுக்கு நன்றி. நான் ajith சாரோட எல்லா படத்தின் போஸ்டரையும் நான் ஷேர் செஞ்சுக்கிட்டே இருப்பேன். அப்படி ஒரு நாள் சுரேஷ் சந்திராவிடம் இருந்து எனக்கு கால் பண்ணி ஆதி மீட் பண்ணுன்னு சொன்னார், போய் பாருங்கன்னாரு. நான் உடனே aadhick ரவிச்சந்திரனை போய் பார்த்தேன். எனக்கு மிகப்பெரிய ஜாக்பாட்டை வந்து கொடுத்தாரு aadhick ரவிச்சந்திரன். ஸோ அதற்கு aadhick ரவிச்சந்திரனுக்கும் ajith சாருக்கும் நான் என்றென்றும் கடமைப்பட்டனா இருப்பேன் அப்படின்னு ரொம்ப நெகிழ்ச்சியோடு சொல்லியிருக்காரு நம்ம arjun das.